பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, 1 யோவான் 1வது அதிகாரத்தில் 6வது வசனம், நாம் அவரோடு கூட ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நீங்க பொய் சொல்றீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, நான் இல்லையே, நான் பொய்யே சொல்றதே இல்லையே, நான் எப்பவுமே நான் உண்மைதான் பேசுவேன், நான் பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு நாம் சொல்லுவோம். ஆனால் யோவான் அழகாக இங்கே குறிப்பிடுகிறார், நான் கிறிஸ்துக்குள்ள நான் ஐக்கியமாய்விட்டேன், அவரோடு கூட நான் ஒன்றித்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நான் என்னுடைய பாவ வாழ்க்கையில வாழ்ந்தேன் அப்படின்னா நான் பொய் சொல்றேன் அப்படிங்கறத தெளிவாக இங்கு குறிப்பிடுகிறார். நம்ம யாரும் அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. வாரம் தவறாம நான் ஆலயத்துக்கு செல்கிறேன், தசம கரெக்டா நான் கொடுக்கிறேன், இன்ஸ்ட்ருமெண்ட் பிளே பண்றேன், நல்லா உற்சாகமா நான் பாடுறேன், ஆண்டவரை தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன், எல்லாம் செஞ்சுட்டு நான் இருளிலே நடக்கிற பிள்ளையாக இருக்கின்ற பட்சத்துல நான் பொய் சொல்கிறவனாக நான் இருக்கிறேன். சிந்திக்க அழைக்கப்படுகிற கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கை அது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று செயல்படுகின்ற முகத்தை ஆண்டவர் அறிவார். நம்மை அவர் அறிவாருங்க. நம்முடைய உள்ளத்தின் ஆழங்களை அறிந்தவர் அல்லவா அவர். நம்மளால் எவ்வளவு முயற்சி செய்து ஆண்டவருடைய பிள்ளையாக நம்ம நடக்க முயற்சி செய்கின்ற பொழுது நாம் இருளிலே நடவாமல் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாற ஆரம்பிக்கிறோம். நான் ஆண்டவரோட ஐக்கியப்பட்டேன்னு சொல்லிட்டு நான் இருளிலே நடந்து விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என் வாழ்க்கை அது வீணடிக்கப்படுகிறது. என்னுடைய வாழ்க்கையானது அது முழுமையுமாக அது ஆண்டவருக்கு விரோதமாக செயல்படுகிறது. சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே. நான் ஐக்கியப்பட்டு விட்டேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருளிலே நடந்தால் அது மிகப்பெரிய பொய். நம்ம ஆண்டவர்கிட்ட ஐக்கியப்பட்டோம் நம்மளால சொல்லவே முடியாது. சோ நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்தூக்கி பார்ப்போம். இந்த உலகத்துல அவரை தவிர ஒருவரும் நீதிமான் கிடையாதுங்க. ஆனால் நீதிமான் ஆகுவதற்கு எல்லாருக்கும் தகுதி உண்டு, யாருக்கும் தகுதி இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து பிள்ளைகளுக்கும் நீதிமான்களாகுவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறவர்கள் நீதிமான்களாக மாறுகிறார்கள், ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்கிறார்கள். நீங்க ஆண்டவரோடு கூட ஐக்கியப்பட்டு அவருடைய பரலோக ராஜ்யத்துல இணைவதற்கு நீங்க தயாரா இருக்கிறீங்களா? அப்படி நீங்க தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடங்கள். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து நம்மை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாற்றி நிறைவான வாழ்வுக்குள்ளாக நம்மை நடத்தி செல்வாராக. ஆமென். God bless you.